போடாம மூஞ்சல்லையா கையா வச்சா. போடாம மூஞ்சல்லையா கையா வச்சா. உன் புத்தி கட்ட தலையிலையா போ.
ஏய், நான் முகம் மாறுது.
எனக்கு மாறல, நானும் அழல.
அழாத. டேய், வந்தது பாட்டு, அவங்களோட பாட்டு, நீ பாடிய பாடல் தவறான பாடல், மறுபடியும் சரியா பாடுறா.
மறுபடியுமா? அடே that is once more.
ஆங்கில ஒரு கேடா உனக்கு.
போடாம மூஞ்சல்லையா கையா வச்சா. போடாம மூஞ்சல்லையா கையா வச்சா. பூ புத்தி கட்ட தலையிலையா பூ. மல்லி பூவை வைக்கோ.
ஏய், மல்லிப்பூ யார் தலையில?
ஆமா, உன் தலையில.
என் தலையில.
ஆமா,
ஏன்னா ஆளு நினைச்சா இல்ல வேற யாரும் நினைச்சா?
9. நான் தான் 9. போ.
டேய், எனக்கு மட்டும் கேட்டா போதாது, இங்க இருக்கிற எல்லாருக்குமே கேட்கணும். சத்தமா சொல்றா.
சத்தமா. நான் தான் 9, நான் தான் 9.
டேய், இப்பதான்டா நீ உண்மையை சொல்லிருக்கிற. டேய், நீ வந்துட்ட, இன்னொருத்தங்க
ஏ, அதில் வந்து எந்த கீதாஞ்சலி.
எந்த கிட்ட விட்டுறா? எந்த கிட்ட விட விட்டுறா?
சூத்து பக்கம் கீதா.
ஒழுங்கா சொல்லு.
தண்ணி ஆகுதா?
டேய் பதல, ஒழுங்கா கூப்பிடானே.
ஒழுங்கா. ஏ சனமுகம், அவன் பேரியா?
சண்முகம் ஒழுங்கா கூப்பிடு.
ஏ சனமுகம்,
அது
ஏ மாமா பையா, உங்க மாலை பார்த்தாலும் பயம், உங்க கால பார்த்தாலும் பயம், உங்க கோயால பார்த்தாலும் பயம். எனக்கு எப்போ கிடைக்க அந்த பழம்? தெரு தெருவா அலையிறண்டா, செருப்பாக தேயிரண்டா. தெரு தெருவா அலையிறண்டா, செருப்பாக தேயிரண்டா. ஏ மாமா பையா, போன தேவடியா பையா, அம்மா தாலி அறக்கும்.
யாரப்பா சொல்ற?
பொட்டை கம்மியா பாடி விடு.
சாப்பிடுறா சாப்பிடுறா.
ஏன் உங்க அம்மா தாலி இறக்க எவனா பிரியாணியாடா போட்டுங்கிறான் சாப்பிடு.
எவன்?
இந்த பொட்டை ஏ அவன்டா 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 பச்சி வாயில போட்டுக்கோ.
யாரா? யார் அடிப்பா? எதுக்காது சத்தம் போட்டுடாது.
பூண்டுனா உனக்கு ஆகாதா? நீ எப்ப உருசி பார்த்து நம்மள எதனா உனக்கு நீ தான் பொறுப்பு.
அங்க என்னடா வாழுது?
நீ பார்த்தா என்ன
ஏ வாடா இங்க. ஆமா, உனக்கு என்ன காலதாமதம்?
என்ன கேட்டீங்க?
காலதாமதம் என்னன்னு கேட்டேன்.
யாரு கேட்கணும், யாரு பதில் சொல்லணும்?
நான் தான் கேட்கணும், நீ தான் சொல்லணும்.
அப்ப கேளு.
நான் தான் கேட்டு ஆமா, உனக்கு என்ன காலதாமதம்?
ஓ, காலதாமதம் கேட்டீங்களா? உனக்கு முன்னே அரசாங்கத்துக்கு யார் வரணும்?
நீதாம்மா வரணும்.
நாங்க தானே வரணும். நாங்களே வரலையே, உன்னை எந்த தேவடியா பாயிண்டா ஊருக்கு முன்ன
வந்தவன் தேவடியா பையனா இல்ல வர சொன்ன தேவடியா பையனா?
ஓ, காலதாமதம் கேட்டீங்களா? வழியில் வச்சு அவளை நான் கொஞ்சி அங்கிருந்து கிளம்புன செஞ்சு என்னடா அந்த மாடை ஓட்டிங்கிற ஹை ஹை நீங்கிறா.
செஞ்சு டேய் சரி சொல்லு போடா. வாய்
வழியில் வஞ்சி என்னடா ஊன் கூட கொட்ட மாட்டேங்கிறான்.
டேய் வாயை திறந்தா தப்பு, அதனால தான் நான் வாய் திறக்கல.
டேய் வழியில் வஞ்சி ஹரிச்சந்திரன் கோயில் யாராவது ஊன் கொட்டிங்கிறான்.
என்கிட்ட அடிபட்டு சாகாத சொல்றது கேளு.
வழியில் வஞ்சி அவளை நான் கொஞ்சி என்னடா அவன் கம்முனுக்கிறான்.
சொல்லி முடி. சொல்றா டேய் சொல்றா.
ஆ ஊன்னா கத்துடா.
நான் எதுவும் கத்துற மாதிரி இல்ல.
தொண்டை ஆட்டின வந்து ஆளி இறக்கோ.
யார கேட்டுங்கடா?
எதனா தான் பொறுப்பு சொல்லிட்டேன் நான்.
தேவையாட்டி ஆத்துது.
டேய், நான் உங்கட்டா, அவன் தான் உங்கட்ட போடா.
ஏமா வா, அங்க பண்ணிக்கிறப்ப
அவரு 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 லவர்
யாருக்கு யாருக்கு
வழியில் வஞ்சி
வந்தானா
ஏதோ ஏழை மாடா விட்டுக்கிறாங்க.
யார விட்டுக்கிறீங்க?
ஒவ்வொரு நாளும் வேணான்றீங்க.
போ ஆனண்ட போ.
டேய் வழியில் வஞ்சி
வந்தாரா
ஏழை புளி மரம் மேல ஏழை விட்டுக்கிறாங்க. வழியில் வஞ்சி
விட்டு போற ரெண்டு தாரம்
என்னடா
புளி மரம் மேல ஏழை விட்டுக்கிறாங்க.
டேய் வாடாங்க போடு. அடை பாபா.
வழியில் வஞ்சி அவளை நான் கொஞ்சி அங்கிருந்து கிளம்புன செஞ்சு அங்க வித்து நாலு வெள்ளை ஒரு பிஞ்சு அதை வாங்கி தர வீங்கி போச்சு.
தெரியா தெரியா.
நெஞ்சி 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 அதுக்கு கீழே போனா
ஏய் டேய் வாங்கடா இங்க.
என்னடா அவனடா அவனுங்க.
யார் என்னடா எவனடா அது
டேய் வேணாங்க. டேய் நம்ம நாடகம்லாம் ஊர்ல என்னடா பண்றோம்?
ஐயா எனக்கு வருமானம் கஷ்டமாக்குதுங்க ஐயா.
ஆ ஆஹா ஆ
நாடகம் விட்டா ஊத்தன்னா வெயிட்டுக்கு போனா எந்த வேலையும் கிடையாது.
ஆ ஆ
ஆமாங்க. ஆமா, நீ எங்கன்னா நாடகம் விட்டா வீட்டுல எதுனா வேலை செய்யறியா? ஆ,
நானா நான் ஏரி வேலைக்கு போறேன்டா பையா.
ஏன் வேலை அவ்வளவு கஷ்டமான வேலையா?
மம்டி எத்தனை வச்சுக்க மட்டல்ல பத்துன்னு தூங்கி எடுப்பேன். அவ்வளவு கஷ்டம் அது.
சரி, நீ ஒரு தொழில் செய்யற, நான் எந்த தொழில் செய்யறது கிடையாது.
ஆ ஆ
ஆமா, இவர் எதுனா தொழில் செய்யறாரா?
யாரு இந்த போட்டியா? இவரா இவரா இவரா?
அது
டேய் இவர் வியாபாரம் ஆகுறாரா பையா?
மரியாதை கட்டு போடும் ஆடு.
என்னடா என்ன
எனக்கு தெரியாது எப்படி வியாபாரம் பண்றாரு அவரு.
அவன் மட்டும் கிடையாது, அவன் மொண்டாட்டி கீறானே.
ஆ,
இல்லப்பா சொல்லிலடா.
அப்ப சொஞ்சு ஒரு சொல் இது கூட விளையாடிப்பான் அவன்.
டேய் ஏத்து. டேய் டேய்
ஜக்கால்ச்சி பேத்துக்கு செச்சி இறக்கிடு.
நாளைக்கு வந்தா ஒழுங்கா வரணும்.
அதான்
ஏய், அப்ப நல்ல வருமானம் நடக்குதுடா.
ஆ ஆமாண்டா.
என்ன சரி, இவர் என்ன வியாபாரம் பண்றாரு, அவங்க பொண்டாட்டி என்ன வியாபாரம் பண்றாரு?
ஆ
எவன் பொண்டாட்டி அது?
அவரு பொண்டாட்டி. ஆமா, முதல்ல இவர் வியாபாரத்தோடு அது கஷ்டமான வியாபாரம் எனக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ
டேய் டேய் எது?
இல்ல நல்ல சவுத்து. இவர் பொண்டாட்டி என்ன வியாபாரம் பண்றா அந்த மனுஷல?
என் பொண்டாட்டி.
அங்க
ஏய் ஏன்டா யாரோ போடுறான்?
டேய், இவர் பொண்டாட்டி என்ன வியாபாரம் பார்க்கறாங்க தெரியுமா?
நல்ல வருமானமா அந்த வியாபாரத்துல?
சரியான வருமானம் சொல்ற கம்பெனி.
ஆ ஆ
வந்தவாசி புது பைபாஸ் போட்டுக்கிறாங்க பாரு, பைபாஸ் வந்தவாசியில.
ஆமா, என்ன வியாபாரம்?
அந்த பைபாஸ் வியாபாரம் பார்க்கறாடா. கையில நாலஞ்சு கவர் வச்சுக்கிறா.
கவரா?
ஆ, அதை குண்டு குண்டா போட்டுக்கிறா.
குண்டு குண்டா?
குண்டு குண்டா இங்கே என்ன பாக்குறா? குண்டு குண்டா போட்டுக்கிறாரா?
ஆ ஆ
போட்டுக்கினே. 10 ரூபாய்க்கு சப்பட்டா, 10 ரூபாய்க்கு சப்பட்டா, 10 ரூபாய்க்கு சப்பட்டா, 10 ரூபாய்க்கு சப்பட்டா, 10 ரூபாய்க்கு சப்பட்டே.
சப்போர்ட்டா?
பாய் சப்பட்டே.
ஏய் ஆள் சப்போர்ட்டா
போய் போய் 10 ரூபாய்க்கா?
ஏய், நான் 25 ரூபாய் தரேன்டா.
நான் 50 ரூபாய் தரேன்டா.
வந்து கூட்டு பயிர் வச்சு போங்கடா.
மிருதங்க 30 ரூபாய் தரானா?
அதான் வந்து கூட்டு பயிர் வச்சு போங்க.
டேய், இவரா வியாபாரம் பார்க்கறாரு தெரியுமா?
ஏய், இவருடா என்ன வியாபாரம்?
என்ன? ஆ, வந்தவாசி பஸ் ஸ்டாண்டு உள்ள வியாபாரம் பார்க்கறாரு. அவன் முன்னாடி பைபாஸையும் பஸ் ஸ்டாண்டு.
உள்ள
ஆமா
இவர் என்ன வியாபாரம்?
கையில ஒரு தட்டு ஒண்ணு வச்சுக்கிறார்.
ஆ,
பிச்சை எடுக்க போறான், தப்பா நினைச்சுக்காத.
சீக்கிரம் அனுப்பிடுவீங்க.
கூடி சீக்கிரம் அமைச்சலாம் பிச்சை எடுக்கும்.
டேய் என்ன
ஒன்னும் இல்லைங்க, பஸ் ஸ்டாண்டு உள்ள வியாபாரம் பார்க்கறாரா?
தட்டு ஒன்று எடுத்துக்கிற.
கையில ஒரு தட்டு ஒண்ணு வச்சுக்கிறாரு, பொட்டி பொட்டி அடிக்கிறாரு.
ஆ
ஏய், பிச்சு பிச்சாவா?
பிச்சை பிச்சாவா? இல்ல பொட்டி பொட்டியா?
அதே பிச்சு பிச்சாடா?
பிச்சை பிச்சாவா?
டேய், பொத்தி பொத்தியாவா?
பொட்டி பொட்டி அடிக்கிறாரா?
ஆ ஆ ஆ
அடிக்கினே நான் வியாபாரம். கொஞ்சம் மரப்பை, கொஞ்சம் மரப்பை, 10 ரூபாய் கொஞ்சம் மரப்பை, தொண்டைக்கு நல்லது கொஞ்சம் மரப்பை, 10 ரூபாய் கொஞ்சம் மரப்பை, கொஞ்சம் மரப்பை, கொஞ்சம் மரப்பை,
இஞ்சி மரப்பா?
கொஞ்சம் மரப்பை.
டேய் இஞ்சி மரப்படா.
அதை விற்கும்போது தொண்டை கட்டிக்கிச்சா?
ஆமாடா பையா,
செக்ஸ் மாத்திரை போடுங்க, கிச்சு கிச்சு மாத்திரை.
விக்ஸ் மாத்திர.
என் வாயில போடல போ.
டேய் வாங்க நண்பர்களே, உங்களை இருவருமே அடித்து விட்டேன்.
மரியாதை கெட்டு போடும்.
ஏண்டா?
இவ்வளோ அடி அடிச்சுட்டு உங்களை
அடிச்சு போட்டு.
சரி விடுடா. டேய் இப்போ நாம் யாரை சந்திக்க வேண்டும்?
உனது அன்பு காதலி, ஆசை காதலி நந்தினி.
நந்தன்.